முருகன் மாநாட்டுக்கு நானும் போய் அட்டண்டன்ஸை போட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு அங்கே போய் இறங்கி, அதாவது டூ வீலரில் தான் போனோம். போயிட்டு ஒரு 2:30 மணிக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா தூசி புழுதியாக இருக்குது எங்கே பார்த்தாலும். ஒரு நீட்டாக ஒரு தொடச்சி போடுறது, ஒரு சாணியை தெளித்து போடுறது, கொஞ்சம் தூரத்துக்காவது கொஞ்சம் இடத்துக்காவது ஒரு பந்தலை சின்னதாக போட்டு வச்சுருந்தாங்க. அது அந்த இடத்துல ஒரு சாணியை தெளித்து போட்டால் கொஞ்சம் புழுதி பறக்காமல் நல்லா இருக்கும்னு பார்த்தா எங்கே பார்த்தாலும் புழுதி. அட்லீஸ்ட் தண்ணியாவது தெளித்து போட்டிருக்கலாம். முருகன் மாநாட்டுக்கு நானும் போயிருந்தேன். ஆனால் அந்த மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் நான் போனேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அவசரப்படுத்திட்டாங்க. நான் சொல்லிகிட்டே இருந்தேன், கொஞ்சம் மெதுவாக போனோம்னா கூட கொஞ்சம் நேரம் அங்கே உட்காரலான்னு. கேட்கல. அவர் அந்த முழு பொழுதையும் அங்கே கடத்தணும்னு நினச்சாரு. ஆனால் நான் தான் ஒரு 2:30 மணி வரைக்கும் பார்த்தேன். புழுதி பயங்கரமாக சுற்றிக்கிட்டு இருக்குது, ஜனம் நடந்துக்கிட்டே இருக்குதா, எங்கே பார்த்தாலும் புழுதி, அந்த இடமே மொத்தத்துக்கே புழுதி தான். அப்புறம் என்ன பண்ணுறது, அதனால் கிளம்பிடுவோம், நம்மளால் அப்புறம் திருப்பி நுரையீரல் ஆஸ்பத்திரி போய் காசு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். நான் போன வரைக்கும் நான் பார்த்ததெல்லாம் நான் போட்டிருக்கேன். சரியாக அது கவனிக்கப்படலை, அதுதான் உண்மை. இந்நேரம் நான் வந்து அதுலேயே கூட சாமி பாட்டை போட்டு விட்டோம்னா அதுக்கு ஒரு புல்லரிப்பு வந்தது. இன்னும் புரியலை எனக்கு. இந்த கட்சிகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டில் பக்தியே இல்லாமல் இருந்துச்சா, இவங்க வந்து தான் எல்லாரும் பக்தர்கள் ஆக்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு வியப்பு வருது எனக்கு. இப்போ இந்த முருகன் மாநாடு நடந்துச்சுல, அதில் வந்து அவங்க தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க. அது வந்து ஒரு இரு மதங்களுக்கு இடையே மோதல் உருவாக்குற போக்கு அந்த தீர்மானத்தில் இருக்குது. அப்புறம் இவங்க அந்த ஓட்டு சம்மந்தமாலாம் சொல்லியிருக்காங்க. கோயிலுக்கு வேணாம், எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தியை நான் பேசி என்ன செய்ய, வேணா போய் தேடி பாருங்கள். போட்டுக்கிட்டு நம்ம சொன்னோம் அப்படியே லட்சம் பேர் பார்க்க போகிற மாதிரி தான். ஏதோங்க அவங்களே எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமாக பண்ணாங்க. வீடியோ போட்டாங்களா, இங்கே இருக்கிற திராவிட கழகத்தெல்லாம் நாங்கள் ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டாங்களா. அப்புறமாட்டி இந்த இவங்களோட அந்த மாநாட்டு தீர்மானங்களை வந்து பத்திரிகைக்கெல்லாம் கொடுத்தாங்களா, அவங்களே அவங்களுக்கு ஆதாரத்தெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் மேலே வழக்கு பாஞ்சிருக்கு போல். அக்யூஸ்டு நம்பர் 1, அக்யூஸ்ட் நம்பர் 2 அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக வரிசைப்படுத்திட்டு இருக்காரு. இதில் அண்ணாமலை அவர்கள் பேர் இருக்குது, ஒரு ஆதீனத்து பேர் இருக்குது. சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க. அதாவது இந்திய இறையாண்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை பாயும் போல். பார்க்கலாம். நார்மலாக இந்த சங்கி கூட்டம் வந்து எந்த மாதிரி மற்றவங்கள மிரட்டுது உருட்டுதுன்றதை நான் அன்றைக்கி க்ளப் ஹவுஸில் நான் பார்த்தேங்க. அன்றைக்கி தான் அந்த ஆப்பை டவுன்லோட் போட்டேன். என்றைக்கா ஒரு நாள் ஆப்பை டவுன்லோடு பண்ணி யூஸ் பண்ணுறது பழக்கம். ஒரு நபரை 2 பேர் மாஞ்சு மாஞ்சு அப்படியே கடிச்சு குதறாங்க வார்த்தைகளாலேயே. அதை நான் கவனித்தேன், பதிவு பண்ணேன். ஏற்கனவே அதை பற்றி ஒரு வீடியோ போட்டேன். கண்டிப்பாக எல்லாருக்கிட்டே போயிருக்காது, இப்பயும் போட்டு விடுவோம். இவங்களையும் கேட்குறதுக்கு ஆள் வேணுமே, இப்படி ஆளாளுக்கு இருக்காங்களே எல்லா ஊடகத்துலேயும், யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, அது இதுன்னு எங்கெல்லாம் அந்த காட்டுத்தனமாக நடந்துக்கிறாங்களோ. நீங்கள் பார்த்தீங்கன்னா மலையாள படம் பிருத்திவிராஜ் இப்போ லூசிஃபர் 2 எடுத்தார்ல, அப்போ அவரோட ஒய்ஃபை சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கிற கட்சிக்காரங்க நக்சல்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. ஆன்டி இண்டியனு, தமிழனே கிடையாது, தமிழனை துரோகி, இதெல்லாம் தாண்டி கேரளானா நக்சல்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
பிரச்சனை தமிழ்நாட்டுல பிரச்சனையே மாறன் மாதிரி ஆட்கள் தான் இப்போ. மாறன் மாதிரி
பொய்யா இருந்தா வருத்தம் தெரிவிக்கணும்.
உண்மைக்கு விரோதமான கருத்துக்களை பதிக்கிற ஆளுங்க தான் பிரச்சனை. மாறன் மாதிரி.
யாருங்க உண்மைக்கு விரோதமா பேசுறாங்க?
பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த சங்கி கூட்டம் தாங்க உண்மைக்கு விரோதமா சங்கி கூட்டம் உண்மைக்கு விரோதமா
அப்ப நீங்க எவிடன்ஸ் போடுங்க. எங்கெங்க மோடியை புகழ்ந்து பேசினாங்க எவிடன்ஸ் போடுங்க.
பொய் புழுகு தப்பான
அடே மாறா, பொய் சொல்லாதடா, எவிடன்ஸ் போடுறா. நீங்க எங்க மோடியை பத்தி பேசினாங்க நீ எவிடன்ஸ் போடுறா. நீ எவிடன்ஸ் போட்டுட்டு பேசுறா, பொய்க்காரா. நீ தமிழனே கிடையாதா, பொய் சொல்றடா. நீ எவிடன்ஸ் போடுறா முதல்ல சொன்னதுக்கு. எங்க மோடியை புகழ்ந்து பேசினாங்க?
அரசியல் மாநாடு தான் அதுல.
அது அரசியல் மாநாடுல அதான் வேளாண், அதான் நீ ஓகே, இல்ல இல்ல, நீங்க வேளாண், நீங்க சிவபாதன் கேளுங்க, அது அரசியல் மாநாடான்ட்டு.
நோக்கம் இவங்களுக்கு அதை சிறுமைப்படுத்தணும். பல்லக்கு தூக்குறது. மடாதிபதிக்கு பல்லக்கு தூக்குறது அரசியல்னு சொன்ன கூமுட்டைகள் எவ்வளவு கேவலமானவர்களோ அது மாதிரிதான் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை வந்து அரசியல்னு சொல்றதும் கேவலமான செயல். ஒருத்தன் வந்துட்டு மோடி பக்தர்கள் மாநாடுன்னு முருக பக்தர்களுடைய மாநாட்டை கொச்சைப்படுத்தி பேசுறான். அவனை வருத்தம் தெரிவிக்க வேணாம், மன்னிப்பு கேட்க சொல்ல, வருத்தம் தெரிவிக்க சொல்றேன்.
முதல்ல பேசுற இருங்க,
திருட்டு நாயே, முதல்ல எவிடன்ஸ் போடுறா.
பேசாதீங்க முதல்ல.
திருட்டு நாயே, எவிடன்ஸ் போடுறா முதல்ல.
பேசாதீங்க முதல்ல.
டேய் மாறன், திருட்டு நாயே, எவிடன்ஸ் போடுறா.
என்னத்த நீங்க நியாயம் தரது
எவிடன்ஸ் போடுறா முதல்ல, திருட்டு நாயே.
தனிப்பட்ட முறையில
பொய் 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 பேசுறது, பொய் பேசாம உண்மையை பேசு. அப்ப எவிடன்ஸ் போடுறா நீ. அங்க வந்து புகழ்ந்தாங்கன்னு எவிடன்ஸ் போட்டுட்டு அப்புறம் பேசு.
சம்பிரதாய விரோதத்தை முழுக்க முழுக்க செஞ்சு இந்து மதத்தை பிளவுபடுத்துவதற்கு தகுதியான நபர்கள்னு மீண்டும் மீண்டும் நிரூபிச்சிட்டு இருக்கிறீங்க. அத்தனை பால் காவடி, அத்தனை பால் குடம், அத்தனை முருக பக்தர்கள் கலந்துக்கிட்டு 5 லட்சம் பேருக்கு மேல கந்த சஷ்டி கவசம் பாடின ஒரு மாநாட்டை அரசியல் மாநாடுன்னு சொல்றதும் மோடி பக்தர்கள் மாநாடுன்னு சொல்றதும் மிக கேவலமான செயல். சரியா? கேவலமான செயல். பல்லக்கு ஆதீனத்தை வந்துட்டு பட்டண பிரவேசனத்துக்கு பல்லக்குல தோல்ல சுமந்துட்டு வர்றத ஒரு கூமுட்டை திருமாவளவன் போன்றவர்கள் எப்படி அரசியல் அப்படின்னு சொன்னாங்களோ அதே மாதிரி கேவலமான செயல் தான் இது. ஒருத்தன் அவனை வருத்தம் தெரிவிக்க வைக்கிறதுக்கு வக்கு இல்ல அப்படின்னா நீங்க எல்லாம் நியாயம் பேசுறதுக்கு தகுதியே இல்ல. இந்து மதத்துக்கோ சைவத்தை பத்தி பேசுறதுக்கோ மத்த சம்பிரதாயங்களை பத்தி பேசுறதுக்கோ தகுதி இல்லாத ஆட்கள்.
ஒரு நிமிஷம். 6 தீர்மானம் போட்டாங்க. இந்த தீர்மானத்தை படிக்கிறீங்க. 6 தீர்மானம் போட்டாங்கல்ல.
மாடரேட்டர்ல ஒரு மாடரேட்டர் மாநாட்டுல கலந்துக்கிட்டாரு.
சொல்றதை கேளுங்க. பேசி பேசி மட்டுமே பேசிட்டு இருக்கேன்.
அவருக்கு தெரியும் அங்க ஒரு மோடி புகைப்படம் இல்ல, மோடியை பத்தி ஒரு வார்த்தை பேசல. அப்புறம் மோடி பக்தர்கள் மாநாடுன்னு சொல்றது வருத்தம் தெரிவிக்க வைக்க முடியல. சிவபாதன் அங்கதான் இருந்தீங்க, வருத்தம் தெரிவிக்க வைக்க முடியுமா முடியாதா? இல்லைன்னா கீழே இறக்கி விடுங்க.
நீங்க நல்லா திருப்பி வேலையை பாக்குறீங்க.
ஏங்க,
அதுக்கு நான் என்ன மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க? என்ன வேலை இது? நேத்து நீங்களே சொல்லிட்டீங்க.
மாறனை கேட்க சொல்றாரு. மாறன்,
நான் ஒரு காலமும் இந்த மாதிரி போலியான குற்றச்சாட்டு. மதுரா
மாறன், நீங்க வருத்தம் தெரிவிச்சுட்டு நீங்க அந்த 6 இதை படிங்க.
மதுரா மதுரா மியூட்ல இரு, நாங்க பேசிட்டு இருக்கோம்ல.
அந்த 6 நிலைப்பாடு.
சிவபாத சேகரன் அந்த மாநாட்டுல கலந்துகிட்டாரு. ஒரு மோடி புகைப்படம் அந்த மாநாட்டு திடல்லையோ வேற எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல மோடி மாநாடுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன?
அதாவது கோவை நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. கோவை இந்த நாள
யார் ஒத்துக்கிட்டா? யார் ஒத்துக்கிட்டா? யார் ஒத்துக்கிட்டா?
என்ன கேக்குறீங்களா? ஒரே ஒரு இந்த 6 தீர்மானம் போட்டாங்க.
முதல்ல வருத்தம் சொல்லுங்க மாறன். மாறன் வருத்தம் சொல்லுங்க. எங்களுடைய நம்பிக்கையை அவமரியாதை செய்ததுக்கு வருத்தம் தெரிவிங்க.
மன்னிப்புங்க.
மாத்தி மாத்தி பேசக்கூடாது.
எங்க பப்ளிக் ரொம்ப கீழே கூட
மாறனை வருத்தம் தெரிவிக்க வைங்க. முதல்ல மாறனை வருத்தம் தெரிவிக்க வைங்கிறேன். அதுக்கு பிறகு பேசுவோம். எதுனாலும் பேசுவோம்.
முதல்ல கிளாரிட்டி கொடுத்துறேன். நான் கிளாரிட்டி கொடுத்துறேன்.
முதல்ல மாறனை வருத்தம் தெரிவிக்க வைங்க. உங்களுடைய கிளாரிட்டி அப்புறமா கொடுப்பீங்களாமா?
அதான் சொல்றேன். மாறன்
முதல்ல மாறனை வருத்தம் தெரிவிக்க வைங்க.
நீங்க என்ன பத்தி ஒரு தப்பான
நான் உங்ககிட்ட பேசிக்கிறேன்.
முதல்ல அவர் எதை
சொன்னாருன்னா அவர் முதல்ல எதனால அப்படி சொல்ல வந்தாருன்னு அவர் சொல்லட்டுங்க.
தெரிவிக்கிறதோ மன்னிப்பு லக்ஷ்மணன் மியூட்ல இருங்க.
இல்லங்க, நீங்க என்ன புடிச்ச
லக்ஷ்மணன், நீங்க திராவிட முட்டு கொடுத்து நீங்க வராதீங்க லக்ஷ்மணன்.
பா, பா, இருப்பா, இருப்பா.
உங்களுக்கு எல்லாம் பக்தி கிடையாதுல்ல.
யோ கர்மா, மியூட்ல இருங்க.
ரெண்டு பேரும் பேசுறாங்க, ஒருத்தர் கருத்து வச்சிருக்காரு, விளக்கம் தர
மூணாவதா நீங்க வராதீங்க. தேவையில்லை, நீங்க மூடிட்டு போங்க லக்ஷ்மணன். நீங்க ஏன் நாலாவது உள்ள வரீங்க? நீங்க ஏன் நாலாவது உள்ள வரீங்க? ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்கல்ல, ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்கல்ல.
நீ மூடி இருக்க பாத்துட்டு இருக்கிறவன் வந்து மூடுறான்னு சொல்ற, நீ யாரு?
ஆமா, நீ ஏன் மேல வந்து
வேணுங்கிற
ஒரு நிமிஷம்.
எச்சக்கல, ஏன்னா நீ என்ன மேல வந்து பேசுற?
ஏய் கர்மா, நீ தான் மியூட்ல இருந்து தொலைங்க கொஞ்ச நேரம்.
கருத்து சொல்றதுக்கு எல்லாம் உரிமை இருக்கு.
கர்மா, உரிமையில பேசுறதுக்கு கண்டிக்கப்பட்டது.
ஆமா ஆமா, கர்மா வருத்தம் தெரிவிடா. டேய் கர்மா, ஒருமையில பேசுனதுக்கு வருத்தம் தெரிவி.
ஒருமையில பேசுனதுக்கு மன்னிச்சிருங்க. ஆனா நாலாவதா வந்து பேசாதீங்க லக்ஷ்மணன்.
ஹலோ, எதுக்கு மியூட் போடுறீங்க? இப்ப கர்மா வந்து கர்மா ஒருமையில பேசுனதுக்கு
இல்ல, ஒரே ஒரு நிமிஷம். யாராவது மைக் அன்மியூட் பண்ணீங்கன்னா ரிமூவ் அடிச்சிருவேன். அப்புறம் கேட்க அப்புறம் சொல்லக்கூடாது. ஏன்னா இது பப்ளிக் ரூம், இதுல கீழே இறக்கி விட முடியாது. மூன்று ஆடியன்ஸ்.
நான் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. அந்த குற்றச்சாட்டு எதனால வச்சேன் அப்படி
ஒரு நிமிஷம் இருங்க, சொல்லிட்டு இருக்கேன்ல.
எங்கங்க என்ன பேச?
அதாவது ஒரே ஒரு நிமிஷம். இந்த ரூம்ல வந்து கீழே இறக்கி விட முடியாது, ரிமூவ் தான் அடிக்க முடியும். ரிமூவ் அடிச்சிருவேன். யாராவது ஒருத்தர் பேசுங்க. அப்படி இல்லைன்னா சிவபாதன் வேற ரூம் ஓபன் பண்ணலாமா? ஏன்னா இது வந்து அன்கண்ட்ரோலபிளா போயிட்டு இருக்கு.
அதுதான் நம்ம ஹவுஸ்ஃபுல்ல வேணா போடுங்க.
அப்ப ஹவுஸ்ஃபுல்ல போடுற இதே டாபிக் வாங்க.
ஹவுஸ்ஃபுல்ல வேணா போடுங்க.
2025ல எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. பிரிவுகள் வந்து 196 1A, 299, 302, 353 1B, 353 2. இந்த பிரிவுகள்ல யார் யார் மேல வழக்கு போட்டிருக்காங்கன்னா, காடேஸ்வரா சுப்பிரமணியம், இந்து முன்னணியோட மாநில தலைவர், இவன் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட். செகண்ட் அக்யூஸ்ட் இந்து முன்னணியோட செக்ரட்டரி முத்துக்குமார், அவர் தான் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார், இவர் செகண்ட் அக்யூஸ்ட். தேர்ட் அக்யூஸ்ட் இந்து முன்னணியோட தலைவர், அதாவது தென்னிந்திய தலைவர் பக்தன்றவர், A3, accused number 3. Accused number 4 வந்து RSS அமைப்பின், ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் அமைப்பின் தென் பாரத தலைவர், அதாவது தென்னிந்தியாவோட தலைவர் வன்னியராஜா, அவர் அக்யூஸ்ட் நம்பர் 4 வந்திருக்கிறார். பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அக்யூஸ்ட் நம்பர் 5.
அப்படிங்களா?
ஆமா, அவர் வந்து ஆக்சுவலா அவர் ஃபர்ஸ்ட்டுக்கு வரதா விரும்புவாரு, இருந்தாலும் அக்யூஸ்ட் நம்பர் 5 போலீஸ் போட்டிருக்காங்க.
சரி.
அடுத்து இப்ப இருக்க பிரசிடென்ட் நயினார்.
ஓ, அவருமா?
நயினார் ஒயின்ஸ் நாகேந்திரன் அவர்கள், அவர் அக்யூஸ்ட் நம்பர் 6. அக்யூஸ்ட் நம்பர் 7 ரொம்ப முக்கியமான ஆளு, சிரவை ஆதீனம் குமரகுருபசாமி.
ஓ.
சிரவை ஆதீனம் குமரகுருபசாமி ஒரு ஆதீனம் இந்த கேஸ்ல வந்திருக்கிறாரு. சங் பரிவார அமைப்புகளோடு சேர்ந்தால் அவங்க ஆதீனம் வந்து எப்படி குற்ற வழக்குகள்ல மாற வேண்டியிருக்கும் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இந்த சிரவை ஆதீனம் குமரகுருபசாமி.